يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா நமக்கு எவற்றையெல்லாம் ஏவி இருக்கின்றானோ அவற்றை நம்மால் முடியுமானவரை எடுத்து நடக்க வேண்டும் என்றும், எவற்றையெல்லாம் அவன் தடை செய்திருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து வாழ வேண்டும் என்றும் எனக்கும் உங்களுக்கும் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை ஒரு சோதனை களமாக ஆக்கியிருக்கிறான். இந்த உலகம் குறுகிய ஆயுளை கொண்ட ஒன்றாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த உலகம் அழியக்கூடியது என்பதை உலகத்தில் பெரும்பாலானோர் நம்பக்கூடியவர்களாக இருக்கிற அதே நேரத்தில் முஸ்லிம்களாகிய நாம் அதை உறுதியாக நம்புகிறோம். உலக அழிவு எப்போது ஏற்படும் என்பதை பொறுத்தவரையில் அது பற்றிய ஞானம் அல்லாஹ் ஒருவனிடம் மாத்திரமே இருக்கிறது என்ற அகீதாவோடு நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக அழிவு நெருங்குகிறது என்பதை உணர்த்துவதற்கான சில அடையாளங்களை முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அடையாளங்களை உலமாக்கள் பெரிய அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள் என்று இரண்டாக பிரிக்கிறார்கள். சிறிய அடையாளங்களில் பெரும்பாலானவை நடந்து முடிந்துவிட்டன, ஏனையவை நடந்து கொண்டிருக்கின்றன என்பது உலமாக்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. பெரிய அடையாளங்களை பொறுத்தவரையில் அவை பத்து அடையாளங்கள் தான். அந்த பத்து அடையாளங்களில் ஒன்று வர ஆரம்பித்து விட்டால் அடுத்த ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக வந்துவிடும், அதனோடு உலகம் அழிந்துவிடும். சிறிய அடையாளங்களிலே ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ததுஹருல் ஃபித்தன், ஃபித்னாக்கள் வெளிப்படும் என்று சொன்னார்கள்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபித்னாக்கள் வெளிப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து அந்த ஃபித்னாக்களின் பாரதூரத்தை அவர்கள் சொல்லும்போது எந்த அளவுக்கு வேகமாக ஃபித்னாக்கள் வெளிப்படும் என்றால், துரக்கிகு பஅதுஹா பஅதா, இன்றைக்கு ஒரு ஃபித்னா தோன்றும், அந்த ஃபித்னாவை பார்த்து மக்கள் நெற்றிகளையெல்லாம் சுருக்கி கொண்டு இப்படியும் நடக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கும் போது நாளைக்கு வரக்கூடிய ஃபித்னா இன்றைய ஃபித்னாவை சிம்பிளாக ஆக்கிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கிறார்கள். இந்த ஃபித்னாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்ததனால், அது பற்றி அவர்களுடைய உம்மத்திற்கு அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்ததனால், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபித்தோழர்கள் அந்த ஃபித்னாக்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நிறைய ஃபித்னாக்களை பற்றி விசாரிப்பார்கள். அந்த வகையிலே ஒரு நாள் சில தோழர்களோடு உட்கார்ந்திருக்கிற போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், உங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஃபித்னாக்களை கேள்விப்பட்டவர்கள் யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், உமரே, நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் நாடுவது உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலும் வரக்கூடிய ஃபித்னாவைத்தானே? ஆம் என்று அவர்கள் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த ஃபித்னாக்களை பொறுத்தவரையில் நீங்கள் தொழக்கூடிய தொழுகைகள், நீங்கள் நோக்கக்கூடிய நோன்புகள் அந்த ஃபித்னாக்களை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். நான் கேட்கிற ஃபித்னா அந்த ஃபித்னா அல்ல. ஃபித்னத்துன் தமூஜு கமௌஜில் பஹர், கடல் அலை அடிப்பது போன்று மிக பயங்கரமாக வரக்கூடிய ஃபித்னாவை கேட்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபித்னாவை எப்படி வர்ணித்து காட்டினார்கள் என்று சொன்னால், ஒரு உயரமான இடத்திலே, மதீனாவில் ஒரு உயரமான இடத்தில் நின்று கொண்டு சொல்கிறார்கள், நான் பார்ப்பது உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் இல்லை என்று சொன்னதும், ஃபித்னாக்கள் உங்களுடைய வீடுகளுக்குள் மழை துளி விழக்கூடிய ஒவ்வொரு வழியாக உள்ளே நுழைவதை நான் பார்க்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அதுவும் ஃபித்னாக்கள் எப்படி வரும் என்றால், காலையிலே ஒரு மனிதன் முஃமினாக இருப்பான், மாலையாகும் போது அவன் காஃபிராக மாறிவிடுவான். மாலையிலே முஃமினாக இருப்பான், காலையாகும் போது காஃபிராக மாறிவிடுவான். அந்த அளவுக்கு கடல் அலை போன்று வரக்கூடிய அந்த பயங்கரமான ஃபித்னாவை பற்றி நான் கேட்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னபோது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த ஃபித்னாவை பற்றி நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கேட்ட செய்தியை சொல்லுகிறார்கள்.
துஅரதுல் ஃபிதனு அலல் குலூபி கல் ஹசீரி ஊதன் ஊதா. பாய் இழைக்கிற போது, பாய் பின்னுகிற போது ஒவ்வொரு பண்ணாக வைப்பார்களே, அப்படி உள்ளங்களுக்கு ஃபித்னா எடுத்து காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். ஃபஐயு கல்பின் அஷ்ரபஹா, எந்த உள்ளம் அந்த ஃபித்னாக்களை உள்வாங்கிக் கொள்கிறதோ, நுக்கித ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் சௌதா, அந்த உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்படும். வ ஐயு கல்பின் அன்கரஹா, எந்த உள்ளம் இது ஃபித்னா தான் என்று அடையாளம் கண்டு அந்த ஃபித்னாவை மறுக்கிறதோ, நுக்கித ஃபீ கல்பிஹி நுக்தத்துன் பைதா, அந்த உள்ளத்தில் ஒரு வெள்ளை புள்ளி இடப்படும். இறுதியிலே ஃபித்னாவுடைய காலத்தில் வாழக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய உள்ளங்கள் இரண்டு நிலையை அடைந்த உள்ளங்களாக மாறும். ஒன்று தூய்மையான வெண்மையான உள்ளமாகும், இன்னும் ஒன்று கரை படிந்த மிக மோசமான உள்ளமாகும். இந்த கரை படிந்த மோசமான உள்ளத்தை பொறுத்தவரையில் அது கவிழ்த்து விடப்பட்ட ஒரு பாத்திரத்தை போன்று, கிண்ணத்தை போன்று இருக்கும். அந்த உள்ளத்திற்கு நன்மையும் புரியாது, தீமையும் புரியாது. அதனுடைய ஹவா, அந்த உள்ளத்தின் மனச்சாட்சி, மனோ இச்சை அதற்கு எதை சொல்லுகிறதோ அதுதான் அதற்கு வாழ்க்கையாக, வணக்கமாக, மார்க்கமாக தெரியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இன்று நாம் ஃபித்னாக்கள் கடல் அலை போன்று அடித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிக முக்கியமான அடையாளத்தை ஃபித்னாவை உள்வாங்கிய உள்ளங்களுக்கு சொல்கிறார்கள். நன்றாக நாம் கவனித்து என்னிடம் அது இருக்கிறதா இல்லையா என்று முடிவெடுப்பதற்கு மிக பொருத்தமானது. சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த உள்ளம் ஃபித்னா ஃபித்னாவினால் பாதிக்கப்பட்ட உள்ளமாக இருக்கிறதோ அந்த உள்ளத்திற்கு நன்மை புரியாது, தீமையும் புரியாது. அந்த உள்ளத்திற்கு நீங்கள் எவ்வளவுதான் நசிஹத் செய்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் நல்லதை எடுத்து சொன்னாலும் அந்த உள்ளம் அதை உள்வாங்க மாட்டாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னாவை உள்வாங்கிய உள்ளத்திற்கு சொன்ன அடையாளமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நானும் நீங்களும் நம்மிடத்திலே கேட்டு பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் இரண்டு இடங்களிலே சொல்லுகிறான், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். குர்ஆனை கொண்டு, உங்களுக்கு வரக்கூடிய வஹியை கொண்டு இந்த மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், நினைவூட்டுங்கள். இந்த உபதேசமும் நினைவூட்டலும் யாருடைய உள்ளங்களில் ஈமான் இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக பிரயோசனத்தை தரும் என்று படைத்த ரப்புல் ஆலமீன், வஹியை இறக்கிய ரப்புல் ஆலமீன், இந்த வானங்களுக்கும் பூமிகளுக்கும் சொந்தமான ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இப்போது நாம் ஒவ்வொருவரும் நம்மிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, எனக்கு குர்ஆனுடைய உபதேசங்கள் பயனளிக்கிறதா? என்னுடைய உள்ளத்தை குர்ஆனுடைய உபதேசங்கள் செம்மைப்படுத்துகிறதா? என்னுடைய உள்ளத்தை தட்டி எழுப்புகிறதா? அல்லது வெறுமனே இந்த உபதேசங்கள் என்னுடைய வலது காதால் வந்து இடது காதால் வெளியே போய்விடுகிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால் நமக்கு விடை கிடைக்கும். உண்மையிலே இன்று இருக்கிற ஃபித்னாக்களின் வடிவங்களில் ஒன்றுதான் நாம் எல்லோரும் நம்மை மறந்து விட்டது. நாம் எல்லோருமே நம்மை மறந்து விட்டோம். நம்மை பற்றிய கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டோம். நமக்கு அடுத்தவர்களை பற்றிய கவலைகளும் அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைகளும் அதிகரித்திருப்பது என்பது ஃபித்னாவினுடைய ஒரு வடிவமாகும். இன்றைக்கு பாவங்கள் கடல் அலை போன்று வீசிக்கொண்டிருக்கின்றன. சமுதாயத்திலே நிறைய பாவங்களை பார்க்கிறோம். இங்கே அந்த பாவங்கள் சமூகத்திலே கொண்டு வரப்படும் போது நாம் எல்லோரும் ஆவேசப்படுகிறோம், கோபப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு நல்ல அடையாளம். ஆனால் அந்த பாவங்களை பார்த்து நாம் எப்படி ஆவேசப்படுகிறோமோ, எப்படி ஆத்திரப்படுகிறோமோ, எப்படி கோபப்படுகிறோமோ, அதே அளவு அந்த பாவங்களை விட்டு நாம் தூரமாக வேண்டும். உதாரணமாக நாம் தொழக்கூடிய இந்த திடலுக்கு இடது பக்கத்திலே இருக்கிற விளையாட்டு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விளையாட்டு இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஹலாலான பொழுதுபோக்குகளை பெருநாள் தினத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவில்லை. சின்ன பிள்ளைகள் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார்கள். அந்த பிள்ளைகள் பாட்டை நிறுத்தவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகத்தின் மீது வைத்த மரியாதை அன்பினால் ஓடிப்போய் அந்த பிள்ளைகளை பாட வேண்டாம் என்று தடுக்கிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது பெருநாள், பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள், எனவே அவர்கள் பாடட்டும் விடுங்கள் என்று அபூபக்கரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். இப்ப விளையாட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நமக்கும் ஹலாலான பொழுதுபோக்குகள் இன்றைய தினத்தில் மார்க்கமாக்கப்பட்டுள்ளது என்று கூட சொல்லலாம். ஆனால் இங்கே நாம் எல்லோருமே பயப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், விளையாட்டு என்கிற பெயரிலே அங்கே பெண்கள் பிள்ளைகளை அழைத்து வருவார்கள். அப்போது இன்னும் நம்முடைய ஊரிலே இருக்கக்கூடிய ஃபித்னாவை உள்வாங்கிய உள்ளத்தை சுமந்த இளைஞர்களும் வெளியூர்களில் இருக்கிற இளைஞர்களும் வந்து அங்கே ஆண் பெண் கலப்புகளும் அதன் மூலம் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆவேசப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆவேசமும் கவலையும் நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருந்த நிலையில் வந்திருக்குமாக இருந்தால் அது ஒரு நல்ல அடையாளம். நான் இங்கே எதை பதிவு செய்ய விரும்புகிறேன் என்றால், இப்படி கவலைப்படக்கூடிய நாங்கள் ஏன் இன்றைய தினத்தில் நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளைகளை இந்த கடற்கரைக்கு அழைத்து வராமல், ஏனென்றால் ஃபித்னாவுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறது, நிறைய வாய்ப்பு இருக்கிறது, இன்றைக்கு அழைத்து வராமல் நாம் வேறொரு நாள் அழைத்து வந்தால் என்ன? எல்லோரும் கடுமையாக பேசுவோம், கடுமையாக விமர்சிப்போம், கடுமையாக எழுதுவோம். பார்த்தால் கடைசியில் அவர்தான் முன்வரிசையில் முதலாவது டிக்கெட்டை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார் என்பதுதான் இன்று ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் முடிவெடுத்தால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஃபித்னாக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். வெறுமனே எல்லோரும் நம்மை நாம் பேச்சாளர்களாக மாறி இருக்கிறோம், விமர்சகர்களாக மாறி இருக்கிறோம், நம்மை நாம் மறந்து விட்டோம். யாராவது ஒருவன் ஒரு சின்ன ஹராமான விஷயத்தை செய்துவிட்டால் துடித்து போகிற நம்முடைய வீடு வட்டியிலே இருக்கிறது, நம்முடைய கடை வட்டியிலே இருக்கிறது, நம்முடைய கார் வட்டியிலே இருக்கிறது, நம்முடைய வீட்டிலே இருக்கிற ஃப்ரிட்ஜ் வட்டியிலே இருக்கிறது, நம்முடைய வீட்டிலே இருக்கிற ஏசி வட்டியிலே இருக்கிறது. சில நேரங்களில் நாம் எடுக்கிற சம்பளம் ஹராமான முறையிலே அமைந்திருக்கிறது. இதை பற்றிய எந்த கவலையும் நமக்கு இல்லை. ஆனால் எக்ஸும் வையும் ஹராத்தை செய்துவிடக் கூடாது, எக்ஸும் வையும் வட்டி வாங்கி கூட விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எக்ஸும் வையும் நாம் மௌத்தாகும் போது நம்மிடத்திலே வரப்போவதில்லை. கபருக்குள் அவர்கள் நமக்கு வந்து உதவி செய்ய போவதில்லை. மஹ்ஷரிலே நாம் எல்லோரும் அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே நிர்வாணமாக நிறுத்தப்பட்டிருக்கிற போது யாருமே வரப்போவதில்லை. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாரையும் புண்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கே நாம் பதிவு செய்யவில்லை. மாறாக ஃபித்னாக்கள் நிறைய தாராளமாக அவிழ்த்து விடப்பட்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்மை பற்றி நமக்கு கவலை வேண்டும். அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய காலத்தில் ஃபித்னாக்களை பற்றி மிக காரசாரமாக பேசும்போது சுனன் திர்மிதியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு நபித்தோழர் எழுந்து கேட்கிறார், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இந்த ஃபித்னாவிலிருந்து நான் பாதுகாப்பு பெற விரும்புகிறேன், இந்த ஃபித்னாக்களிலிருந்து நான் பாதுகாப்பு பெற விரும்புகிறேன், என்ன வழி என்று கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வழியை, ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு பெற விரும்பக்கூடிய கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த பெருநாள் அன்பளிப்பாக நான் இங்கே தர விரும்புகிறேன். ஃபித்னாவிலிருந்து நான் பாதுகாப்பு பெற வேண்டும். நான் மௌத்தாகும் போது ஃபித்னாக்குள் அகப்படாமல் மௌத்தாக வேண்டும். நான் கபரிலே நிம்மதியாக உறங்க வேண்டும். அல்லாஹுக்கு முன்னால் நான் பயமில்லாமல் போய் நிற்பதற்கு நான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த eid ul fitr நோன்பு பெருநாள் தினத்தின் அன்பளிப்பாக ஹதியாவாக நாம் தரக்கூடிய அந்த உபதேசத்தை கவனமாக கேளுங்கள். ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன வழி என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவை நீ பேணிக்கொள். முதல் அட்வைஸ். இரண்டாவது சொன்னார்கள், வல் யஸ்அக பைத்துக், ஃபித்னாவுடைய காலத்தில் மக்கள் கூடக்கூடிய இடத்திற்கு நீ போகாதே, உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும், வீட்டில் இரு. வபுகி அலா ஹதிஅத்திக், உன்னுடைய பாவங்களை உன்னுடைய தவறுகளை நீ பட்டியல் போடு. நான் இன்று தொழுதேனா, ஜமாத்தோடு தொழுதேனா, இன்று நான் பொய் சொன்னேனா, இன்று நான் புறம் பேசினேனா, இன்று நான் அவதூறு சொன்னேனா, இன்று நான் மனைவிக்கு அநீதி இழைத்தேனா, இன்று நான் அண்டை வீட்டாரோடு எப்படி நடந்து கொண்டேன், இன்று நான் வியாபாரத்தில் என்ன செய்தேன், இன்று நான் வேலைக்கு சென்று உரிய நேரத்திற்கு சரியாக சைன் பண்ணினேனா இல்லையா, வேலைக்கு சென்ற நான் என்னுடைய வேலையை சரியாக நிறைவேற்றினேனா இல்லையா என்று உன்னுடைய பாவங்களை நீ பட்டியல் போடு. வபுக்கி அலா ஹதிஅத்திக், அப்படி உன்னுடைய பாவங்களை நீ பார்த்தால் நீ அதிர்ந்து விடுவாய். அப்போது உட்கார்ந்து இவ்வளவு பாவங்களை நான் செய்திருக்கிறேன் என்று நினைத்து அதற்காக நீ வருத்தப்படு, அழு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த காலத்தில் ஃபித்னாக்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இந்த ஃபித்னாவுடைய காலத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, முடியுமானவரை முயற்சி செய்து கஷ்டப்பட்டு நம்முடைய நாவுகளை பேணிக் கொள்ளுவோம். நாம் ஃபித்னாக்களுக்குரிய இடங்களுக்கு முடியுமானவரை போகாமல் இருப்போம். அதே போன்று நம்முடைய தவறுகளை அதிகமாக யோசிப்போம், கவலைப்படுவோம், அதற்காக வேண்டி அழுவோம். இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் ரமலானை அல்லாஹு தஆலா தந்தான். இந்த ரமலானிலே பெற்ற பயிற்சியை ரமலானுக்கு பிறகும் நாம் பயன்படுத்த முயற்சி செய்வோம். நோன்பு நோற்றோம், தொழுகைகளை உரிய நேரத்தில் தொழுதோம், ஜக்காத்து கொடுத்தோம், சதக்கா செய்தோம், நிறைய குர்ஆன் ஓதினோம், அதிகமாக திக்ரு செய்தோம், தஅவாவிலே ஈடுபட்டோம், இன்ன பிற நல்ல அமல்களிலே போட்டி போட்டு ஈடுபட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த அமல்களை நம்மிடமிருந்து கபூல் செய்ய வேண்டும். ரமலானில் எந்த அல்லாஹ் இருந்தானோ அதே அல்லாஹ் தான் இன்றும் இருக்கிறான். ரமலானிலே உங்களுக்கு கடுமையாக தாகம் ஏற்பட்டது, மிக கடுமையாக கஷ்டப்பட்டீர்கள். இருந்தாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற ஒரே காரணத்திற்காக எதுவுமே அருந்தாமல் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தினீர்கள். அதே அல்லாஹ் தான் இன்றும் இருக்கிறான், என்றும் அதே அல்லாஹ் தான் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் செய்த நல்லமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றால் அதற்குரிய அடையாளம் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அதை தொடர்ந்து நல்லமல் செய்வதாகும். ஒருவர் நல்லமல்களை செய்து கடைசியிலே பாவத்தை செய்வாராக இருந்தால் அவருடைய அந்த நல்லமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை அது குறிக்கும் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் மிகப்பெரிய சோதனைகளையும் சவால்களையும் சர்வதேச ரீதியிலே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய நாட்டிலே ஒரு சில மதவெறியர்களால் அல்லது துவேச சிந்தனை கொண்டவர்களால் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் இந்த காலத்திலே நிதானமாகவும் விழிப்போடும் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய சமுதாயம் இந்த கோணத்தில் ஒன்றுபட வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கும் நாம் எல்லோரும் இந்த ரமலானுடைய பயிற்சியை பயன்படுத்த வேண்டும். முடியுமானவரை ஃபேஸ்புக் பயன்படுத்துகிற சகோதரர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். யாரும் உங்களை பார்க்கவில்லை என்று நினைத்து நீங்கள் நினைத்ததையெல்லாம் எழுதாதீர்கள். வருகிற செய்திகளை எல்லாம் பரப்பாதீர்கள். பழைய செய்திகளை கொண்டு வந்து முஸ்லிம் சமூகத்தை பயம் காட்டாதீர்கள். உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக தெரிந்தால் சொல்லுங்கள், இல்லை என்றால் தவிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் டைப் பண்ணுகிற ஒவ்வொரு செய்தியும் பதிவு செய்யப்படுகிறது என்பதை மறக்காதீர்கள். நம்முடைய நாவுகளால் நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ரகீப் அத்தீத் என்ற இரண்டு மலக்குகள் பதிவதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான் என்றால், கையினால் எழுதி பதிவு செய்த விஷயங்கள் <clears throat> நிச்சயமாக மறுமையில் வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே பொழுதுபோக்கு என்று நீங்கள் நினைத்து எழுதுவீர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதால் ஒன்றும் குறைந்து விடாது. நீங்களும் எழுதி கொண்டிருப்பீர்கள். எதை பற்றி எழுதுகிறீர்களோ அதுவும் சில நேரங்களில் நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே அழிந்துவிடும் அல்லது முடிந்துவிடும். நீங்களும் மரணிப்பீர்கள். அதற்கு பிறகுதான் இருக்கிறது சகோதரர்களே வாழ்க்கை. எனவே இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமுதாய வலைத்தளங்களை பயன்படுத்துகிற சகோதர சகோதரிகளை அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இந்த நோன்பு பெருநாள் தினத்திலே நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே முஸ்லிம் சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக வேண்டியும், முஸ்லிம் சமுதாயத்தின் பாதுகாப்புக்காக வேண்டியும், முஸ்லிம் சமுதாயம் இந்த உலகத்தில் கண்ணியமாகவும் கீர்த்தியோடும் வாழ்வதற்காக வேண்டியும் நாம் எல்லோரும் துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நோன்புகளையும் நம்முடைய தொழுகைகளையும் நம்முடைய குர்ஆன் ஓதல்களையும் நம்முடைய இஅ்திகாஃபுகளையும் நம்முடைய ஜக்காத்துகளையும் சதக்காக்களையும் நாம் என்னென்ன அமல்களை எல்லாம் அவனுக்காக செய்தோமோ அத்தனை அமல்களையும் அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.